ரயில் பயணிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து இயக்கப்படுகிறது. இந்த ரயில் நமது பட்டுக்கோட்டைக்கு இரவு 11:50க்கு வருகிறது. இந்த ரயிலின் முன்பகுதியில் இரண்டு முன்பதிவில்லாத பெட்டியும், ரயிலின் பின்பகுதியில் இரண்டு முன்பதிவில்லாத பெட்டியும் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த பெட்டிகள் அனைத்தும் காலியாகவே வருகின்ற பயணிகள் நிம்மதியாக படுத்துறங்கி செல்கின்ற வகையில் செல்கிறது. நானும் இந்த வண்டியில் சென்னைக்கு பயணமாகிறேன். முன்பதிவில்லாத ஒரு பெட்டியில் இத்தனை இடங்கள் இருப்பது இதுதான் நான் பயணித்த நாட்களில் முதல் தடவையாக பார்க்கிறேன். பட்டுக்கோட்டையிலிருந்து முன்பதிவில்லாத டிக்கெட் ரூபாய் 150 மட்டும். சிறப்பு ரயில் என்பதால் இதனை தொடர்ந்து நாம் பயன்படுத்தி வருகின்ற சூழலில் இந்த ரயில் தொடர்ச்சியாக இயக்குவதற்கு வாய்ப்புண்டு. எனவே நாம் ஒவ்வொருவரும் இந்த ரயிலை பயன்படுத்தி பயனடைய வேண்டுகிறேன். இந்த ரயிலை பற்றிய மேலும் விவரங்கள் தங்களுக்கு தெரிந்திருந்தால் கருத்தில் பதிவிட. Sri Rama Rajyam YouTube செய்தி சேனலுக்காக சிறப்பு ரயிலிலிருந்து ஆதி மதனகோபால்.